இது வந்து இஸ்லாமிய ஆண்களுக்காக இந்த பதிவு. ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு ஃபோட்டோவை போட்டு பாருங்கள், கமெண்ட்டில் என்னெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதாவது நம்ம நார்மலாக ஒரு ஹிந்து பெண்கள், நிறைய ஹிந்து பெண்கள் தான் டான்ஸ் ஆடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க. கிறிஸ்தவ பெண்களோ ஹிந்து பெண்களோ அவங்க வந்து நிறைய டான்ஸ் ஆடி போடுறாங்க, ஏதேதோ பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட வாவ் சூப்பர் ம் அது இதுன்னு பேசுகிறோம், சொல்லு படிக்கிறோம், கமெண்ட் பண்ணுறோம், இல்லை ஏதோ ஒன்று ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம் இஸ்லாமிய அன்பர்கள், சரிங்களா? அப்படி இருக்கும்போது தன் வீட்டு பெண் வந்து அதுவும் முகத்தை காட்டி எதுனா ரியாக்ஷன் பண்ணால் நம்ம மக்கள் வந்து நம்மளை ரொம்ப பேசுவாங்க, இஸ்லாமிய பெண்ணுக்கு இது அழகா அது இதுன்னு சொல்லுவாங்க அப்படின்ட்டு ஒரு பொண்ணு ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு அது பிடிச்ச டான்ஸ் ஆடுது. இப்போ என் வயசுக்கு எனக்கே ஆடணும் போல் இருக்கும்போது அது அந்த பிள்ளைக்கு எவ்வளோ பார்க்குது, அதுக்கு ஒன்று அந்த மாதிரி பண்ணி போடணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. அதிகபட்சம் அடுத்தவங்க பார்க்குறாங்கன்றத நம்ம ஆடுறதை நம்மளே பார்க்குறத நிறைய. நானே என்னோடய ரியாக்ஷனை பத்து தடவை இருபது தடவை பார்த்துட்டே இருப்பேன் அவர் பாட்டுக்கு ரியாக்ஷன் பண்ணா. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த பொண்ணை வந்து பயங்கரமாக அகு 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 அகுன்னு அவங்க மதத்து மனிதர்களே பண்ணியிருக்கீங்களே, ஏன் இந்த வேலை பண்ணுறீங்க? வெளியாளுக்கு வந்து உங்களை கேவலமாக நினச்சிருவாங்கன்னா எப்படி கேவலமாக நினைப்பாங்க? ஒருத்தவங்க ஃபுல்லாகவே கவர் பண்ணிவிட்டு அவங்க ஒரு நடனம் ஆடும்போது அது எப்படி கேவலமாக இருக்கும்? அப்படி நீங்கள் குரானில் உள்ளபடி தான் நீங்கள் நடந்துக்கிறீங்கன்னா நீங்கள் யாருமே வந்து இந்த மாதிரி ஆண்ட்ராய்டு ஃபோனே வச்சுக்க கூடாதுல்ல, பட்டன் ஃபோன் தானே வச்சுக்கணும். ம் தப்பு தானே? நீங்கள் ஆண்ட்ராய்டு ஃபோனில் எவ்வளோ விஷயம் பார்க்குறீங்க, எத்தனை பெண்களோட உடம்புகளை பார்த்துட்டு இருக்கீங்க, எத்தனை தவறான வார்த்தைகளை கேட்குறீங்க, எல்லா அழுக்குகளையும் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. ஆனால் ஒரு பெண் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு ஆடினா அதை இவ்வளோ இழிவாக திட்டணுமா? எவ்வளோ மோசமாக இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்குது உங்களோட வார்த்தைகள். அப்போ இந்து பெண்கள்னால் ஒழுக்கம் கெட்டவங்க நினச்சிட்டு தான் அவங்கள பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்து பெண்கள் ஆடும்போது பாராட்டுறது வந்து அப்போ இந்து பெண்கள்னால் ஒழுக்கம் கெட்டவங்க, இஸ்லாமிய பெண்ணா ஒழுக்கமானவங்க அப்படின்ற அந்த வரையறை கொண்டு வர பார்க்குறீங்களா?